ஓம் சக்தி. என்னுடைய பல பிள்ளைகள், எனக்கு மட்டும் எதற்காக இப்படி நடக்கிறது? என் வாழ்க்கையில் மட்டும் எதற்காக இத்தனை புலம்பல்களை நான் புலம்பிக் கொண்டிருக்கின்றேன்? நான் மட்டும் எதற்காக இவ்வளவு அவமானங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றேன்? நான் எதை நோக்கி பயணம் செய்தாலும் என்னை நோக்கி தோல்வி மட்டுமே வருகிறதே, எதற்காக? அப்படி ஒரு துரதிர்ஷ்டசாலியா நான்? அதிர்ஷ்டவசமாக என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காதா என்ன? சரி, இத்தனை இழப்புகளையும் நான் சந்தித்து விட்ட பிறகும் எனக்கென்று உண்மையான உறவுகள் கூட இருக்காதா என்ன? என்னை ஏமாற்றும் உறவுகள்தான் என் அருகில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு வாழ்க்கையை நான் நிச்சயமாக வாழத்தான் வேண்டுமா? இப்படியே என் வாழ்க்கை போய்விடுமா? எனக்கு மட்டுமே இப்படி நடக்கிறதே என்று பல கேள்விகள் உங்களிடம் இருக்கிறது, அப்படித்தானே? இத்தனை கேள்விகளுக்கும் பதில் என்னிடம் கேட்கிறீர்களா? இத்தனை கேள்விக்கும் பதில் உங்களிடமே ஒளிந்திருக்கிறது. அதை என்றாவது தேடி பார்த்தீர்களா? தேடி பார்த்திருந்தால் இத்தனை கேள்விகளுக்கும் பதில் நீங்களே சொல்லியிருப்பீர்கள். ஆம், உங்களுக்கு மட்டுமே அவமானம் நடந்திருக்கிறது. சரி, அந்த அவமானத்தில் எத்தனை பாடங்களை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள்? யோசித்து பாருங்கள். எனக்கு ஏன் இப்படி நடந்தது என்பதை விட நடந்ததில் நீங்கள் கற்றுக்கொண்டது என்ன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இனி அவமானங்கள் எப்படி வரும், எந்த திசையில் வந்து வரும், யாரார் என்ன செய்ய போகிறார்கள் என்று உங்களால் ஓரளவிற்கு சிந்திக்க முடியும், அப்படித்தானே? சரி, நான் பயணம் செய்யும் பாதையெல்லாம் தோல்வியை மட்டுமே கொடுக்கிறதே. ம் நீங்கள் பயணம் செய்யும் பாதையில் தோல்வி வந்தால்தான் வெற்றி என்ற ஒன்றை அடைவதற்கு முயற்சி செய்வீர்கள். தோல்வி எதனால் வருகிறது என்பதை கற்றுக்கொள்வீர்கள். இனிமேல் எதை செய்தால் வெற்றி வரும், எதை செய்தால் தோல்வி வரும் என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். என்னுடைய உறவுகள் எல்லாம் போலியாக இருக்கிறதே, எனக்கென்று நல்ல உறவுகள் இருக்காதா என்று புலம்பும் உங்களுக்கு அதிலே பதில் இருக்கிறது.
போலியான உறவுகள் எது, உண்மையான உறவுகள் என்பது எது என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய தருணத்தை உங்கள் வாழ்க்கையில் நான் கொடுத்திருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டால் நிச்சயமாக உண்மையான உறவுகளுக்கு மட்டுமே உங்கள் மனதில் இடம் கொடுப்பீர்கள். போலியான உறவுகளுக்கு உங்கள் மனதில் இருந்து இடத்தை தூக்கி எறிந்து விடுவீர்கள். அதிலும் ஒரு பாடத்தை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். இப்படித்தான் நான் எதற்காக வாழ வேண்டும் என்று கேட்கிறீர்களா? நீங்கள் எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியும். உங்களுக்காக மட்டும் நீங்கள் வாழவில்லை. உங்களுக்கென்று ஒரு உறவு இருக்கிறதல்லவா? அதற்காகத்தான் இன்னும் உங்கள் வாழ்க்கையை உங்களிடமே பிடித்து வைத்திருக்கிறீர்கள். அதனால் அந்த கேள்விக்கு பதிலும் உங்களிடமே இருக்கிறது. இனிமேல் நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையில் உள்ள சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி முன்னேறுங்கள்.